நிலைத்து நிற்போம். இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் நீ இந்த உலகத்தில் நிலைத்து நிற்க வேண்டுமானால் என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லி காட்டுகின்றார். இன்றைய முதல் வாசகத்தில் மூன்று பேர் வருகின்றார்கள். யூதா அரசன் ஆகாசு, அடுத்ததாக ரட்சின் என்னும் சிரிய நாட்டு அரசன் மற்றும் இஸ்ரேல் அரசன். இதில் யூதா நாட்டு அரசனுக்கு எதிராக இந்த சிரிய நாட்டு அரசனும் இஸ்ராயேல் அரசனும் கூட்டணி வைத்துக்கொண்டு அவனை மிரட்டி பார்க்கிறார்கள். யூத நாட்டு அரசன் ஆகாசு நடுநடுங்கி போகின்றான். அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு செய்தியை யூதா நாட்டு அரசன் ஆகாசுக்கு சொல்லி அனுப்புகின்றார். அந்த செய்தியில் நான்கு விஷயங்களை கடவுள் வெளிப்படுத்துகின்றார். ஒன்று, நீ நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் கடவுள் மீது உன் முழு நம்பிக்கையை நீ வைக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இரண்டாவது, நீ நிலைத்து நிற்க வேண்டும் என்று கேட்டால் கடவுளுக்கு எதிரான காரியங்கள் எதையும் நீ முன்னெடுக்கவே கூடாது, அதை நீ உன் கனவிலும் நினைத்து பார்க்கக்கூடாது என்ற ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகின்றார். மூன்றாவதாக, நீ நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் நல்லவர்களோடு மட்டுமே கூட்டணி அமைக்க வேண்டும், தீயவர்களோடு அல்ல என்பதை சொல்கின்றார். நான்காவது, கெட்ட சவகாசத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்கின்றார். இஸ்ராயேல் நாட்டு அரசன் சிரிய நாட்டு அரசனோடு சேர்ந்து இந்த அத்தனை காரியங்களையும் செய்தான். ஆகவே இஸ்ராயேல் நாட்டு அரசன் அழிந்து ஒழிந்து போனான், அவன் நிலையற்று போனான். ஆனால் யூதா நாட்டு அரசன் கடவுள் சொன்ன இந்த நான்கு காரியங்களையும் செய்தான், நிலைத்து நின்றான். நமது வாழ்விலும் கூட நாம் எப்பொழுதுமே கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம், அவருக்கு எதிராக கிளர்ந்தெழாதிருப்போம், நல்ல விஷயங்களோடு நல்லவர்களோடு நாம் கைகோர்ப்போம், தீய சவகாசத்தை விடுவோம். நாமும் நமது சந்ததியும் நிலைத்து நிற்கும்.